ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமப நிகழ்வில் மலேசியாவில் இருந்து வருகை தந்திருந்த அருளினி அவர்கள் இன்று இந்த நிகழ்வில் அசத்தி இருக்கின்றார். கொஞ்சம் மைனாக்களே என்கின்ற பாடலை பாடி அந்த அரங்கை அலறவிட்டார். நடுவர்களாக வந்து அமர்ந்து தீர்ப்பு வழங்குவதற்கு தயாராகி கொண்டிருந்த சீனி சார் அவர்கள் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து அருளினியை பாராட்டியிருந்தார். தான் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அது எங்களுக்கான ஒரு அங்கவீனமான குறைபாடு அல்ல என தெரிவித்த அவர், தான் இந்த போட்டியில் வெல்வதோ அல்லது தோற்பதோ அது பற்றி நமக்கு கவலை இல்லை, ஆனால் எங்களுடைய திறமைகள் எம்மாலும் முடியும் என்பதை நிரூபிக்கவே இந்த மேடைக்கு வந்திருப்பதாக உருக்கமாக அவர் பேசிய அந்த பேச்சு அங்கு குழுமியிருந்த மக்கள் மத்தியில் கண்களில் கண்ணீரை வர வளைத்தன. மிகவும் தன்னம்பிக்கையுடனும் உறுதிப்பாட்டுடனும் திரை இசை பாடகர் போல பாடி அசத்திய அருளினியின் அருளான பாடல் கேட்டு அகில உலகம் அசந்து போய் இருக்கின்றது. இவ்வாறான பிள்ளைகளினால் இவ்வாறும் பாட முடியுமா என்பதை எண்ணி பார்க்க முடித்திராத இவ்வாறான பெண்களினால் இவ்வாறான பிள்ளைகளினால் இவ்வாறு பாடலை பாட முடியுமா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விகளுக்கு ஆம், எங்களால் முடியும் என்பதை இடித்து அடித்து உரைத்திருக்கின்றார் நம்மட அருளினி அவர்கள். புன்னகை சிந்தி அந்த பாடலுக்கேற்ற அபிநயங்களை அதுக்கேற்றவாறு அசைத்து காட்டி இந்த மேடையினை அலங்கரித்துள்ளார் அருளினி அவர்கள். கார்த்திக் அவர்கள் தனது தீர்ப்பினை வழங்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து பாடுங்கள், உங்களுக்கான விடயம் இருப்பதாக மறைபொருளூடாக தெரிவித்திருக்கின்றார். அதனுடைய அர்த்தம் என்னவெனின், நீங்கள் இறுதி வரை இந்த மேடையில் காத்து இருப்பீர்கள், பயணிப்பீர்கள் என்பதாக அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார். எனவே எங்களது அருளினி அவர்கள் வென்று மகிழவும் தொடர்ந்தும் நிலைத்து நின்று இந்த போட்டியில் கலந்து சிறப்பிக்க வேண்டுமென அகில உலக மக்கள் வேண்டுகின்ற பிரார்த்தனையின் ஊடாக நாங்களும் உங்களுக்காக வேண்டுகிறோம். திறமையுள்ள நீங்கள் தொடர்ந்து அசத்துங்கள் அருளினி, உங்களோடு நாங்கள் காத்திருக்கிறோம். அடுத்து வரும் பாடலை நாங்கள் காண தயாராக இருக்கிறோம் என்பதே அகிலத்து மக்களின் அவரது ரசிகர்களின் கருத்துக்களாக பதியப்படுகிறது. நன்றி, வணக்கம் உறவுகளே. மீண்டும் ஒரு இனிய பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.